Hi friends, good morning. Previous வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் ஆன்சரில் வந்து டபிள்யூ ப்ரோம் மெமரியில் வந்து எப்படி நம்ம செவன் செக்மெண்ட் டேட்டா வந்து ரைட் பண்ணுறது அதுக்கான வீடியோஸ் வந்து பார்த்தோம். இந்த வீடியோலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபரோட கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம யூடியூப் சேனல் போகிற வீடியோஸ் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சேனலோட ஹோம் பேஜ் டேஷ்போர்ட் வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸாக வந்து லாஸ்ட் ஒரு one week one or two months வந்து நான் ரிப்ளை பண்ணவே இல்லை யாருக்குமே. ஓகே, அதுக்கான கமெண்ட்ஸை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸ் போகலாம். அடுத்தது என்ன பண்ணுறேன் அப்படின்னா எஸ்டிஎம் மைக்ரோகண்ட்ரோலர்ஸ்க்கான வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ லாஸ்ட் த்ரீ டேஸ்க்கு முன்னாடி பண்ணதுக்கு முன்னாடி இல்லாமல் நான் ஃபஸ்ட் ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஒருத்தர் கேள்வி கேட்டார், D S R please send the coding in micro C for PIC for G S M send and receive the message with mobile number. Okay bro, உங்களுக்கு வந்து PIC sixteen F eight double seven ஏல வந்து நான் கோடிங் ரைட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மைக்ரோ சிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு ஹெட்டர் ஃபைலாக நீங்கள் இன்க்ளூட் பண்ணி ஈஸியாக ஆட் பண்ணிக்கலாம் ப்ரோ. அப்படி இல்லை அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் சேட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து ரிப்ளை பண்ணுறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா three R eight six three five அவர் என்ன பண்ணுங்க, bro how to use decimal point value in L E D display. Okay bro, நீங்கள் வந்து டெசிமல் வேல்யூ எல்லாமே நான் வந்து டிஸ்பிளே பண்ண முடியும். நீங்கள் எல்இடி டிஸ்பிளே அப்படிங்கிறது வந்து என்ன எல்இடி டிஸ்பிளே அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் அதோட மாடல் நம்பர் இதெல்லாம் எனக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க ப்ரோ. ஓகே, நம்ம நம்ம மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஏன்னா நீங்கள் கேட்க கொஸ்டின் வந்து எனக்கு புரியுது, அதோட மாடல் நம்பர் எல்இடி டிஸ்பிளே அப்படிங்கிறப்போ அதுக்கான நம்ம என்ன பண்ணணும், எக்ஸ் வேல்யூ வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, அது என்ன மேட்ரிக்ஸில் எல்இடி டிஸ்பிளே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் நான் வந்து என்ன பண்ண முடியும், உங்களுக்கு வந்து எப்படி டிஸ்பிளே பண்ணுறது அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். ஆனால் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா ப்ரோ? லைசன்ஸ் பதிவு பண்ணலாமா ப்ரோ? லைசன்ஸ் பதிவு வந்து நான் பண்ணலாம், ஆனால் பட் ஆனால் அதில் வந்து பர்ஃபெக்டாக போகணும். ஆனால் லைசன்ஸ் பதிவு வந்து நான் அதெல்லாம் பண்ணலாம் ப்ரோ. லைசன்ஸ் பதிவுக்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கான லிங்க்ஸ் வந்து நான் எடுத்து அனுப்புகிறேன். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sola tech Tamil seven nine four seven அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா seven segment L E D was working but stopped blinking reason please. Okay, இப்போ வந்து எங்களுக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னா அவர் வந்து எல் செவன் செக்மெண்ட் எல்இடி வந்து ஒர்க் ஆகுது, ஆனால் வந்து எல்இடி வந்து பிளிங்க் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிலே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இன்பில்ட் டைம் டிலே யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா டைமர் வந்து இன்டரப்டில் யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து ஷார்ட் அவுட் ஆகும். இதுக்கான வீடியோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மெசேஜுக்கு நான் கமெண்ட்டில் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம், என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள், அதுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ என்னோட எஸ்எஸ்எல்சி நான் இங்கிலீஷ் மீடியம் பட் தமிழ் மீடியம்னு இருக்குது, ஸோ எப்படி சேஞ்ச் பண்ணுறது?
ப்ரோ உங்களுடைய எஸ்எஸ்எல்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம், ஆனால் நீங்கள் வந்து தமிழ் மீடியம்னு த தப்பாக இது இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போங்க ப்ரோ. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ், ஓகே. ஏன்னா எவ்ரி டிஸ்ட்ரிக்ட்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கும். கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கும். அங்கே போனீங்க அப்படின்னா மினிமம் வித்தின் டென் மினிட்ஸில் வந்து அவங்க மாற்றி கொடுத்துருவாங்க. ஓகே, மேபி அவங்க வந்து அவங்க டென் ஓ கிளாக் வந்தாங்க அப்படின்னா ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த டைமில் நீங்கள் போங்க. உங்களுக்கு வந்து மினிமம் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கேட்டு அவங்களே வந்து மாடிஃபிகேஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணும், கவர்மெண்ட்லேருந்து எப்போ டைமிங் வருதோ அந்த டைமிங் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் ஆகணும் அப்படின்னா கீழே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துங்க. Okay guys, thank you.